நியூட்ரல் லீடரான ஸ்டாலினை எடப்பாடி பழனிசாமி தலைமையில தோற்கடிக்க முடியாதுங்கிற தோற்றம் மக்கள் மத்தியில வந்துட்டு. நீங்க விக்கிரவாண்டி நாங்க விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு களத்தை விட்டுட்டு போனது சீமான் கமலஹாசனையும் தினகரனையும், கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு விஜய் சொல்றேன், கமலஹாசனையும் தினகரனையும் தாண்டி போனது மாதிரி நீங்களும் வந்து கோட்டை விட்டுட்டீங்க. இந்த ரெண்டு இடத்திலும் நின்னது த நிற்காம விட்டது தவறுன்னு செங்கோட்டையன் கருத்து. அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றா அவரை சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணா கடைசியா பிரேமலதா விஜயகாந்த் அவங்களும் எடப்பாடி பழனிசாமி வந்து intelligent thinker Edappadi Palaniswami, but is not an intelligent speaker. மனசுல இருக்கிறத வெளிப்படுத்துறது மாதிரி தேமுதிகவுக்கு எதிராக ராமதாஸ் இல்லைன்னா நம்ம எடப்பாடியிலே ஜெயிப்போமா, வட தமிழகத்தில் வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவராக கூட வராமல் போயிடுவோமா, ரெண்டாவது இடத்த நம்ம கோட்டை விட்டுருமா, நீங்கள் அச்சம் உங்களுக்கு வரவும் பிரேமலதா அம்மையாரை பற்றி நீங்கள் தேவையில்லாமல் அந்த ராஜ்யசபா விஷயத்தில் பேசிட்டீங்க. இப்போ என்ன அவங்க திமுகவுக்கு ஆதரவான இதையும் அவங்க பேசக்கூடிய அளவுக்கு வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க.
பட்ஜெட்ல எல்லாம் ஆதரவு.